நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் வந்து இன்றைக்கி இந்த ஜீனாசம் தொடர்பாக ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம் நான் திருச்செந்தூர் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஒரு ஜீவநாசம் தொடர்பாக ஒரு வழக்கை நடத்திட்டு வர்றேன் அந்த வழக்கு தொடர்பாக முக்கிய தீர்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு நிறைய தீர்ப்புகள் கிடைச்சது அதாவது நான் பார்த்த தீர்ப்புகள் எல்லாமே எந்தெந்த சூழ்நிலையில் மனைவிக்கு ஜீனாசம் கொடுக்க வேண்டிய கடப்பாடு கணவருக்கு இல்லை என்பது தொடர்பானது தான் ஏன்னா நான் அந்த மேற்கண்ட வழக்கில் வந்து கணவருக்காக ஆஜராகிருக்கேன் இப்போ என்னுடைய வழக்கின் சுருக்கத்தை நான் சொல்லிவிட்டு இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்புக்குள்ளே நம்ம போகலாம் என்னுடைய வழக்கை வரைக்கும் கணவன் மனைவி இருவருக்கும் அரேஞ்சு மேரேஜ் நடக்குது அதன் பிற்பாடு அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே கருத்து வேறுபாடு ஏற்படுது குறிப்பாக அதற்கு காரணம் என்னென்னா மனைவி வந்து கணவர் மீது சந்தேகப்படுறாங்க ஏன்னா கணவர் வந்து ஒரு அரசு அலுவலகத்தில் ஒப்பந்த பணியாளராக பணியாற்றிட்டு வர்றாரு அதனால் எப்பவுமே வந்து இவங்க மேலே ஒரு சந்தேக கண்ணோடு மனைவி வந்து பார்த்து அவர்கிட்ட அனுதினமும் சண்டை போட்டுக்கிட்டே வர்றாங்க ஒரு சிட்டுவேஷனில் இவங்களுக்குள்ளே சண்டை வந்து பெரிதாகிறது பெரிதான உடனே ரெண்டாயிரத்தி பதினாறில் மனைவி வந்து கணவரை பிரிஞ்சிட்டு அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க அதாவது கணவர் வந்து இருக்கிற இடம் வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு அந்த பெண் வீட்டார் இருக்கிற இடம் வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்கு இங்கே விழுப்புரத்தில் கல்யாணமாகி குடும்பம் நடத்திட்டு வர்றாங்க இந்த சூழ்நிலை கருத்து வேறுபாடு ஏற்படுது பிரச்சனை ஏற்படுது இதனால் அவங்க திருச்செந்தூருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்துடுறாங்க அவங்க இங்கே வந்ததுக்கப்புறம் கணவர் வந்து விழுப்புரம் நீதிமன்றத்தில் விவாகரத்து கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாரு அந்த வழக்கின் நோட்டீஸ் வந்து திருச்செந்தூரில் உள்ள மனைவிக்கு அனுப்பப்படுகிறது அந்த வழக்கில் மனைவி ஆஜராகாமல் விட்டுருந்தாங்க அதனால் கணவர் கேட்டபடி விவாகரத்து ஆயிடுது விவாகரத்து ஆனதுக்கப்புறம் கணவர் இரண்டாவதாக ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறாரு அவருக்கு இரண்டு குழந்தைகள் இருக்குது அவங்க குடும்பம் நடத்திட்டு வர்றாங்க இந்த சூழ்நிலையில் அந்த முதல் மனைவி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருச்செந்தூர் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் எனக்கு மெயின்டெனன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை போடுறாங்க அந்த வழக்கிலையும் அவங்க என்ன சங்கதிகளை கூறியிருக்காங்க அப்படின்னா எல்லா பெண்களும் வழக்கு போடும்போது என்ன சங்கதிகளை சொல்லுவாங்களோ அதைத்தான் சொல்கிறாங்க இந்த வழக்கிலையும் இந்த வழக்கலையும் எனக்கும் என் கணவருக்கும் திருமணமாச்சு என் கணவர் வந்து மதுவுக்கு அடிமையானவர் அவர் பல பெண்களோடு தொடர்பு வச்சுருந்தார் அவர் வந்து என்கிட்ட வரதட்சணை கேட்டார் அப்படின்னு கதைகளை சொல்லி அதனால் நான் வேறு வழியின்றி நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு திரும்பி வந்துட்டேன் திரும்பி வந்ததுக்கப்புறம் என் கணவர் இருந்து விவாதத்தை கேட்டு ஒரு வழக்கு போட்டிருந்தாரு அதில் எனக்கு நோட்டீஸ் வந்துச்சு அந்த நோட்டீஸை வாங்கி கொண்டு நான் நீதிமன்றத்துக்கு போனேன் அங்கே போய் நீதிமன்ற வாசலில் என் கணவரின் காலில் விழுந்து நான் கதறி அழுதேன் என் கணவர் வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் என்னுடைய அழுகையை வந்து அவர் பொருட்படுத்தலை அதனால் நான் திரும்பி வீட்டுக்கு வந்துட்டேன் என் கணவர் விவகாரத்து வாங்கிட்டார் இப்போ வேறு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு இப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் எனக்கு சம்பாத்தியம் இல்லை அவர் சொகுசாக வாழ்ந்துட்டு வர்றாரு அதனால் எனக்கு ஜீவனாசம் வேணும் அப்படின்னு சொல்லி மனைவி வந்து வழக்கு போட்டிருக்காங்க இந்த வழக்கில் அந்த மனைவியை குறுக்கு விசாரணை செய்யும்போது நம்ம நிறைய அட்மிஷன் அவங்க கிட்ட வாங்கினோம் குறிப்பாக அவங்க மனுவில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னாச்சுன்னா என் கணவர் விவாகரத்து போட்ட பின்னர் அந்த சம்மண்ணை வாங்கிக்கிட்டு நான் சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்துக்கு நான் போய் நீதிமன்ற வாசலில் நின்று கொண்டிருந்த என் கணவரின் காலில் விழுந்து கதினேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இது தொடர்பாக நாம் அவங்கள்ட்ட குறுக்கு விசாரணை செய்யும் பொழுது ஏம்மா நீங்கள் எந்த வருஷமாக நீங்கள் உங்கள் கணவரை விட்டு பிரிஞ்சு போனீங்கன்னு கேட்கும்போது நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் பிரிஞ்சு போனோம்னு சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் பிரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த காலத்துலையாவது உங்கள் கணவரை நேரடியாக சந்திச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டப்போ சந்திக்கவில்லை அப்படின்னு அட்மிட் பண்ணிக்கிட்டாங்க அதன் பிறகு நீதிமன்றத்தில் இருந்து உங்களுக்கு அழைப்பானை வந்துச்சுல்லாம் அந்த டயத்தில் நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னு கேட்டப்போ நான் எங்கள் அம்மா கூட தான் இருந்தோம்னு சொன்னாங்க அப்போ அந்த அழைப்பானைக்குடியே உங்கள் கணவர் தாக்கல் செஞ்சுருக்கிற விவாகரத்து பெட்டிஷனும் உங்களுக்கு சார்வு செய்யப்பட்டதில்லா அப்படின்னு நம்ம கேட்டப்போ அதையும் அட்மிட் பண்ணாங்க அந்த சம்மனில் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்து பதினெட்டில் நீங்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகணும்னு குறிப்பிட்டிருந்துச்சுல அப்படின்னு கேட்டதுக்கும் அட்மிட் பண்ணியிருந்தாங்க நீங்கள் அன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு ஏன் போகலை அப்படின்னு நம்ம கேட்டோம் அதுக்கு அவங்க எனக்கு உடல்நிலை சரியில்லை அதனால் நான் வீட்டில் ரெஸ்ட்டில் இருந்தேன்னு சொன்னாங்க ஆனால் அவங்களுடைய மனுவில் சம்மந்தப்பட்ட வாய்தா அன்னைக்கு நாங்கள் நீதிமன்றத்துக்கு போனோம் நீதிமன்ற வாசல்ல என் கணவரின் கால் விழுந்து நாங்கள் கதறி அழுதேம்னு சொல்லியிருந்தாங்க இங்கே எவிடன்ஸில் வரும்போது அவங்க என்ன சொன்னாங்க அன்றைய தினம் எனக்கு உடல்நிலை தெரியலை அதனால நான் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன்னு சொன்னாங்க அப்போது நீங்கள் உங்களுடைய மனுவின் பேராகிராஃப் ஏழில் சொல்லியிருக்க விஷயங்கள் அனைத்தும் பொய் தானம்மா அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம் ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க ஏன் இந்த விஷயத்த சொல்ல வர்றோம்னா உயர் நீதிமன்றம் ஒரு வழக்கில் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்னா மனைவி பொய்யாக அல்லது பொய்யான விவரங்களை கூறி மனு தாக்கல் செஞ்சால் அவங்களுக்கு ஜீனாசம் பெற அருகதை இல்லை அப்படின்னு ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க இந்த தீர்ப்பை பயன்படுத்தி கொள்வதற்காக நாம் இப்படி கேள்விகளை வச்சு நம்ம அவங்ககிட்ட அட்மிஷன் வாங்கினோம் அந்த வழக்கு இப்போ ஃபர்தர் எவிடன்ஸுக்காக நிலுவையில் இருக்குது இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பும் என்ன அப்படின்னாச்சுன்னா எந்த சூழ்நிலையில் மனைவிக்கு வந்து ஜீனாசம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம் பொதுவாகவே கணவன் மனைவி இருவரும் சேர்ந்தது தான் வாழ்க்கை கணவனோ மனைவியோ அவங்களுக்கு வாழ்க்கையின் இறுதியில் ஒருத்தருக்கொருத்தர் வந்து உதவியாகவும் துணையாகவும் இருப்பதற்காக திருமணம் என்ற பந்தம் அவசியமாக தேவைப்படுது இப்போ கணவர் செய்த கொடுமைகளால் வேறு வழியே இல்லாமல் வீட்டை விட்டு வெளியேறி சென்ற மனைவிக்கு ஜீனாசம் பெற உரிமை உண்டு அல்லது கணவரின் செய்கையால் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து என்று உணர்ந்து வீட்டை விட்டு தானாகவே வெளியேறி போகிற மனைவிக்கு கணவர் கட்டாயமாக ஜீனவசம் கொடுக்கணும் ஆனால் அதே நேரத்தில் வேண்டுமென்றே கணவனை விட்டு பிரிந்து செல்லும் மனைவிக்கு வந்து ஜீனாசம் கொடுக்க வேண்டியதில்லை நீங்கள் சிஆர்பிசி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் படித்து பார்த்தீங்கன்னா அதில் பொதுவாகவே இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு நாலஞ்சு உட்பிரிவு இருக்கும் இதுகெல்லுமே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா தன்னைத்தானே பராமரித்து கொள்ள இயலாத அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டிருப்பாங்க அப்போ இதுக்கு அர்த்தம் என்னென்னா மனைவி வந்து தன்னைத்தானே பராமரித்து கொள்ள இயலாத நிலையில் இருக்கணும் வெறுமனையே சோம்பேறியாக வீட்டில் இருந்து கொண்டு அல்லது உடல் திலகாத்திரமாக வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கு ஜினோசம் கிடையாது அப்படின்னு சொல்லி இதே நம்ம ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அதாவது நம்ம உயர்நீதிமன்றங்கள் உச்ச நீதிமன்றங்களை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும் மாறி மாறி தீர்ப்புகள் இருக்குது இந்த தீர்ப்புகள் தீர்ப்புகளெல்லாம் எந்தெந்த நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளணும்னு நாம் அதை சரியாக புரிஞ்சுக்கிடணும் இப்போ உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் என்ன சொல்கிறாங்க நீ வீட்டில் வெறுமனையே இருந்துக்கிட்டு நீ வந்து கணவர்கிட்ட பிடிங்கி திங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நீ வந்து வேலை வெட்டிக்கு எதுக்கும் போகாமல் அவளுடைய சம்பாத்தியத்தை சுரண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க இதே கேரளா ஹைகோர்ட் ஒரு வழக்கில் என்ன தீர்ப்பு சொல்லுவாங்க அவள் உன்னுடைய மனைவி சட்டப்பூர்வ மனைவி நீ பிச்சை அடிப்பியோ கலவாம்பியோ கொள்ளடிப்பியோ உன் கொண்டாட்டிக்கு நீ ஜெனவசம் கொடு அப்படின்னு சொல்லியும் தீர்ப்புகள் இருக்குது நம்ம வழக்கின் தன்மை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தீர்ப்புகளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இப்போ நாம் பார்க்க போகிற தீர்ப்பும் மனைவிக்கு எந்த சூழ்நிலையில் ஜீனாசம் கிடையாது அப்படிங்கிறது தொடர்பான ஒரு தீர்ப்பு தான் சுருக்கமாக சொல்லப்போனால் கணவர்களுக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு இந்த தீர்ப்பை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வழங்கியிருக்கிறாங்க நிதியரசர் எம் வி முரளிதரன் அவர் தான் இந்த தீர்ப்பே வழங்கியிருக்கிறாரு இந்த நீதிபதி தான் தற்போது நமது சென்னை உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நியமிக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் பேப்பரில் வந்துச்சு இந்த வழக்கில் சங்கரன் மகேஸ்வரி அப்படின்னு இரண்டு பேர் இருக்கிறாங்க இந்த சங்கரன் ஏற்கனவே முதலாவதாக ஒரு திருமணமாகி விவகாரத்து பெற்றவர் அவர் முதல் மனைவியிடமிருந்து விவகாரத்து பெற்ற பிறகு இரண்டாவதாக இந்த மகேஸ்வரி அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணிக்கிறாரு இந்த திருமணம் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடக்குது இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சதுக்கப்புறம் சென்னை இருக்கஞ்சேவரியில் உள்ள கோயில் வீதி அந்த தெருவில் வந்து கணவன் மனைவியாக வசிட்டு வராங்க அந்த வீடு வந்து இந்த டி சங்கரனுக்கு பாத்தியப்பட்டது டி சங்கரன் திருமணத்துக்கு முன்பாகவே அந்த வீட்டை அவர் வாங்கியிருப்பார் அவருடைய செல்ஃப் அக்யூர்டு ப்ராப்பர்ட்டி அந்த வீட்டில் வச்சுட்டு வராங்க நாலு சங்கரன் வந்து மனைவி கிட்ட வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துவதாக கூறி மனைவி வீட்டை விட்டு வெளியேறி அவருடைய சகோதரி வீட்டில் போய் தங்கிடுறாங்க அதன் பிற்பாடு என்ன செய்கிறாங்க அந்த கணவர் வந்து அதன் பிறகு என்ன செய்கிறார் அப்படின்னாச்சுன்னா விவாகரத்து கோரி ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாரு அந்த வழக்கில் இந்த சகோதரி எந்த முகவரியில் வச்சுட்டு வந்தாங்களோ அந்த வீட்டின் முகவரிக்கு அவர் சம்மன் அனுப்புகிறாரு அந்த வழக்கில் வந்து எக்ஸ்பார்ட்டியா தீர்ப்பாகுது திருப்பி எக்ஸ்பார்ட்டியை செட்டசைட் பண்ண சொல்லி மனைவி ஒரு மனுவை தாக்கல் செஞ்சு அந்த வழக்கு நடந்துக்ட்ருக்கு இந்த சூழ்நிலையில் மனைவி வந்து மெயின்டெனன்ஸு கேட்டு ஒரு வழக்கை தனியாக போடுறாங்க அதில் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா எனக்கும் என் கணவருக்கும் ரெண்டாயிரத்து அஞ்சில் வந்து திருமணமாச்சு நாங்கள் இயற்கஞ்சேரியில் உள்ள வீட்டில் குடியிருந்து அனுப்பிச்சிட்டு வந்தோம் என் கணவர் நாளடவில் என்கிட்ட பெரிய அமௌண்ட் வரச்சனை கேட்டு என்னை கொடுமைப்படுத்தினார் அதனால் நான் வீட்டை விட்டு வெளியேறிட்டேன் என் கணவர் வந்து பேங்கில் வேலை பார்க்குறாரு மாதம் ஐம்பதனாயிரம் சம்பளம் வாங்குறாரு ஆனால் ஒரு மனைவியாக சட்டப்பூர்வமாக என்னையை பராமரிக்கலை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு எம்சி கேஸை போடுறாங்க அதுபோக மனைவி என்ன செய்கிறாங்க இன்னொரு வழக்கையும் போடுறாங்க அதாவது மாவட்ட உரிமை நீதிமன்றத்தில் அந்த உள்ள வீட்டிலிருந்து என்னை வெளியேற்றக்கூடாது என்று நிரந்தர கட்டளை பரிகாரம் கேட்டு ஒரு வழக்கு போடுறாங்க அப்போ மொத்தம் மூணு வழக்காச்சு கணவர் விவாரத்து வழக்கு போட்டிருக்காரு மனைவி மெயின்டெனன்ஸ் கேஸ் ஒன்று போட்டிருக்காங்க அது போக இன்னொரு இன்ஜெக்ஷன் சுட்டு ஒன்று போட்டிருக்காங்க இந்த மூணு வழக்கையும் நீதிமன்றம் வந்து ஒன்றாக விசாரிக்கிறாங்க விசாரித்து டாக்குமெண்டெல்லாம் பார்த்து எவிடன்ஸ் எல்லாம் எடுத்து இந்த வழக்கில் கணவர் கோரியபடி விவாகரத்து வழங்கி தீர்ப்பளிக்கிறாங்க மனைவி தாக்கல் செஞ்ச அந்த எம்சி வழக்கையும் அந்த மனைவி தாக்கல் செஞ்ச இன்னொரு அந்த இன்ஜெக்ஷன் சூட்டையும் தள்ளுபடி பண்ணிடுறாங்க இதனை எதிர்த்து மனைவி வந்து சென்னை உயர் நீதிமன்றத்தில் அப்பீலுக்கு வர்றாங்க கீழமை நீதிமன்றம் என்ன கிரவுண்டில் வந்து இவங்க வந்து விவாகரத்து வழங்கி தீர்ப்பளிச்சிருப்பாங்க கணவருக்கு சாதகமாக அப்படின்னு பார்த்தா மனைவி தன்னுடைய எவிடன்ஸில் என் கணவருக்கு என் சேர்ந்து வாழ்வதற்கான தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ரெண்டாவது கணவரும் பக்காவாக மனைவி வேண்டுமென்றே தன்னை விட்டு பிரிந்து வாழ்ந்து கொண்டு வருகிறார் அப்படிங்கிறத தகுந்த சாட்சியங்கள் மூலமாக நிரூபிச்சிருப்பார் அதாவது விசாரணை நீதிமன்றம் வந்து டோட்டலாக வழக்கு அனலைஸ் பண்ணி இந்த மனைவி வேண்டுமென்றே கணவனை புறக்கணித்திருக்கிறாரு கணவருடன் சேர்ந்து வாழ்வதற்கு மனைவி தயாராக இல்லை அவங்க தன்னிச்சையாக தான் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வர்றாங்க அதனால் தன்னிச்சையாக பிரிந்து வாழும் மனைவிக்கு ஜீனாசம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி விசாரணை நீதிமன்றம் நீட்டாக பதிவு செஞ்சிருப்பாங்க இந்த வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும் பொழுது கணவர் என்ன சொல்றாரு அப்படின்னாச்சுன்னா என் மனைவி நான் வரதட்சணை கேட்டு துன்புறுத்தினதாக குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் நான் எந்த என் மனைவி கிட்டே நான் வரட்சினை கேட்டதே இல்லை அது தொடர்பாக எந்த ஒரு சிங்கிள் டாக்குமெண்ட்டையும் மனைவி ப்ரொடியூஸ் பண்ணலை ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டு கொடுக்கல ஒரு வழக்கறிஞர் அறிவிப்பு கூட கொடுக்கல இல்லது யாரை வச்சு பஞ்சாயத்து பேசணும் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக இதர சாட்சிகள் யாரையுமே விசாரிக்கலை அப்படின்னு அவர் வாதத்தை எடுத்துருப்பார் இந்த மனைவி என்ன வார்த்தை அழைச்சிருப்பாங்க அப்படின்னாச்சுன்னா இவர் வந்து பேங்கில் வேலை பார்த்துட்டு வர்றாரு நாற்பதாயிரத்துக்கு மேலே சம்பளம் வாங்குறாரு அதுபோல் இருக்கஞ்சேரியில் உள்ள மூணு வீடை வாடகைக்கு விட்ருக்காரு அந்த வீட்டின் வாடகை மூலமாகவே இவருக்கு மாதம் இருபதாயிரம் வருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஆனால் மனைவியும் கணவர் கொடுமைப்படுத்துகிறார் என்று காற்றுவதற்கு எந்த டாக்குமெண்ட்டையும் எந்த ஆவணங்களையும் அவங்க முன்னிலைப்படுத்தியிருக்க மாட்டாங்க அதாவது சிங்கிள் டாக்குமெண்ட்டு இருக்காது உடனே நீதிபதி என்ன செய்கிறாரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவையை சுட்டி காட்டி அவர் என்ன சொல்கிறாரு எவ்வித காரணமுமின்றி கணவரை விட்டு வேண்டுமென்றே பிரிந்து வாழும் மனைவிக்கு வந்து ஜீணாம்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இந்த மனைவி வந்து கணவர் வரச்சனை கேட்டு கொடுமைப்படுத்ததாக கொடுமைப்படுத்தியதாக சொல்லியிருக்கிறாங்க ஆனால் அதற்கு ஆதாரமாக எந்த டாக்குமெண்ட்டையும் தாக்கல் செய்யலை ரெண்டாவது மனைவி வந்து அந்த வழக்கு சொத்து இந்த இப்போ கணவருக்கு பாத்தியப்பட்ட சொத்துல தான் தான் இப்போ வரைக்கும் குடியிருந்துட்டு வருவதாக சொல்லி தான் அந்த இன்ஜெக்ஷன் சூட்டை போட்டிருக்காங்க ஆனால் அந்த வீட்டில் அவங்க குடியிருந்துட்டு வருவதற்கான எந்த ஆதாரத்தையும் தாக்கல் பண்ணலை அந்த குறிப்பிட்ட சொத்தில் அந்த கணவர் தான் வசிச்சுட்டு வர்றார் அப்படிங்கிறதுக்கு வந்து ஏகப்பட்ட டாக்குமெண்ட் அந்த கணவர் தாக்கல் செஞ்சிருக்கிறாரு அதனால் அந்த கணவருக்கு பாத்தியப்பட்ட சொத்தில் குடியிருப்பதற்கு இந்த மனைவிக்கு உரிமை இல்லை ரெண்டாவது இங்கே மனைவி தான் கணவரை வேண்டுமென்றே பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வர்றாங்க அதனால் வேண்டுமென்றே பிரிந்து வாழ்ந்து வரும் மனைவிக்கு ஜீனாசம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இப்போ மனைவி வந்து நான் வேறு வழியே இல்லாமல் தான் நான் என் கணவோடு பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வரேன் இல்லை என் கணவர் இந்த மாதிரி கொடுமைப்படுத்துனதுனால தான் நான் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வரேன் இல்லை அந்த கணவரால் என் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அதனால தான் நான் பிரிஞ்சுட்டு வாழ்ந்துட்டு வரேன் அப்படின்னு இவங்க சொல்லலை ரெண்டாவது அப்படி ஒரு வாதத்தையும் வைக்கலை அதற்கு ஆதாரமாக எந்த டாக்குமெண்ட்டையும் ப்ரொடியூஸ் பண்ணலை பொதுவாகவே சிவில் நீதிமன்றங்கள் வந்து ஒரு மனைவி பிரிந்து வாழ்ந்து வந்தால் அவங்க அந்த தம்பதியினுடைய நடத்தைகள் மற்றும் சூழ்நிலையை கருத்துக்கொண்டு ஒருவேளை கணவர் கொடுமை செய்திருந்தால்தான் மனைவி பிரிஞ்சுட்டு வராங்கன்னு சொல்லி அனுமானிக்கலாம் ஆனால் அங்கே அனுமானிப்பதற்கு எதுவுமே இல்லை கணவர் வந்து மனைவி வேண்டுமென்றே தன்னை பிரிந்து வாழ்ந்து வருவதாக நீதிமன்றத்தில் நிரூபிச்சிருக்கிறாரு அதனால் வேண்டுமென்றே பிரிந்து வாழ்ந்து வரும் மனைவிக்கு ஜீனவசம் கிடையாதுன்னு சொல்லி அந்த மனைவி தாக்கல் செஞ்ச மேல்முறையீட்டை வந்து தள்ளுபடி செஞ்சு நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க இப்போ இந்த வழக்கு தீர்ப்பு மட்டும் இல்லை நிறைய தீர்ப்புகள் வந்து கணவருக்கு சாதகமாக இருக்குது அதாவது ஜீனாசத்தை வரைக்கும் தன்னைத்தானே பராமரித்து கொள்ள இயலாத மனைவிக்கு தான் ஜீனாசம் கொடுக்கணும் தன்னைத்தானே பராமரித்து கொள்ளும் அளவுக்கு உடல் வலிமையும் மன வலிமையும் படிப்பும் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஜீனாசம் கொடுக்க வேண்டியதில்லை இது ஆணுக்கும் பிறந்தும் பெண்ணுக்கும் இப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து மனைவிக்கு தான் பிறந்தோம் இதே இது நீ ஹிந்து மேரேஜ் ஆக்டில் செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாமே யாருக்கும் பிறந்தோம் ஆணுக்கும் பிறந்தோம் அப்போ தன்னைத்தானே பராமரித்து கொள்ள இயலாத மனைவிக்கு தான் நம்ம ஜீவனாசம் கொடுக்கணும் அப்படிங்கிற வாதத்தை நம்ம சரியாக இருக்கணும் அதுக்கேற்ற மாதிரி குறுக்கு விசாரணையில் நம்ம ஆன்சர் வாங்கணும் இப்போ நான் ஒரு வழக்கு இருக்கேன் பார்த்தீங்களா இந்த வழக்கில் நான் அந்த மனைவியிடம் விசாரிக்கும் பொழுது அவங்கக்கிட்ட என்ன கேட்குறேன் ஏம்மா நீங்கள் எதுக்காகமாக வந்து நீங்கள் வேலைக்கு போகலை அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க எனக்கு இரண்டு தடவை கொரோனா அட்டாக் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னாங்க அப்போ கொரோனா அட்டாக் ஆனால்தான் நீங்கள் வேலைக்கு போக முடியலையா அப்படின்னு நம்ம ஒரு அங்கே ஒரு கொஷினை வைக்கிறோம் ரெண்டாவது இந்த கொரோனா தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது நோய் இருக்கான்னு கேட்டப்போ எனக்கு இழப்பு நோய் இருக்குது அப்படின்னு அப்படி சொன்னாங்க அப்போ இழப்பு நோய்க்காக உங்கள் உடம்பில் ஏதாவது அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறா அல்லது நீங்கள் ஏதாவது மருத்துவமனையில் நீங்கள் இன்பேஷண்ட்டாக அப்பியர் ஆக்கி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா அது தொடர்பான மருத்துவ ஆவணங்கள் அல்லது மருத்துவ குறிப்புகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம கொஷின் பண்ணுறோம் அதே நேரத்தில் அந்த வழக்கை மேலும் வலுவானதாக மாற்றுவதற்காக நம்ம என்ன செய்கிறோம் ஏமா உங்கள் ஊர் கிராமத்தில் நூறு நாள் வேலை திட்டம்னு ஒன்று இருக்கல தெரியுமான்னு கேட்டப்போ தெரியும்னு அவங்க சொல்கிறாங்க அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் ஏகப்பட்ட பெண்கள் இப்போவும் வேலைக்கு போய்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு கேட்டப்போ ஆமான்னு சொன்னாங்க அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் செய்யும் பெண்களுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா கூலி கொடுக்குறாங்களா தினமும் அப்படின்னு கேட்டதுக்கு ஆமான்னு சொன்னாங்க அதுபோக இந்த திருச்செந்தூர்லேயே இருக்கிற ஆனந்த முதலியார் இதர ஜவுளி கடைகள் ஜெராக்ஸ் கடைகள் இந்த மாதிரி கடைகளெல்லாம் பெண்கள் வேலை பார்க்க தானே செய்கிறாங்க அப்படின்னு கேட்டப்போ அதெல்லாம் அட்மிட் பண்ணிக்கிறாங்க அப்போ இதெல்லாம் நெசசரி கொஸ்டின்ஸு நாம் வந்து தன்னைத்தானே மனைவிக்கு பராமரித்து கொள்வதற்கான வசதி இருக்குது அப்படிங்கிறத நம்ம நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும் அப்போது நீங்கள் உங்கள் உடல் உழைப்பை செலுத்தி நீங்கள் வந்து வருமானம் பெறுவதற்கு உங்களுக்கு எது தடையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம நீதிமன்றத்துக்கு புரிய வைப்பதற்காக நாம் இந்த மாதிரி கொஸ்டின்களெல்லாம் குறுக்கு விசாரணையில் கொண்டு வர்றோம் அதனால் இந்த வழக்கின் தீர்ப்பை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் இந்த வழக்கின் தீர்ப்புலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாச்சுன்னா ஒரு மனைவி கணவரை விட்டு தன்னிச்சையாக வேண்டுமென்று பிரிந்து வாழ்ந்து வரும் பட்சத்தில் அவங்களுக்கு ஜீணாம்சம் கேட்க உரிமை இல்லை அப்படிங்கிறத தான் தீர்ப்பின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிடணும் இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் நீங்கள் படித்து பாருங்கள் கட்டாயமாக உங்களுக்கு உதவும் நன்றி